அன்பு நேயர்களே, நவராத்திரி வணக்கம். இந்தியா முழுவதுமே கோலாகலமாக பத்து நாட்கள் தொடர்ச்சியாக கொண்டாடப்படும் பண்டிகை ஒன்று இருக்குன்னா அதுதாங்க நவராத்திரி. நவராத்திரினாலே அம்பிகை வழிபாடு தான். அல்லவை நீங்கி நல்லது நடைபெற ஆதிபராசக்தியை வழிபாடு செய்கிறோம். எப்படி? விதவிதமாக. இந்த அம்மாவிற்கு மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, சாமுண்டின்னு பல ஸ்வரூபங்கள். சரி, ஒரு வருடத்தில் நான்கு நவராத்திரிகள் கொண்டாடப்படுகிறது. அது பற்றி உங்களுக்கு தெரியுமா நேயர்களே? சொல்கிறேன் கேளுங்க. வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி மற்றும் ஷியாமலா நவராத்திரி. பங்குனி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமை திதியிலிருந்து ஒன்பது நாட்கள் கொண்டாடுவது வசந்த நவராத்திரி. ஆடி அமாவாசைக்கு அடுத்த நாள் முதல் ஒன்பது நாட்கள் ஆஷாட நவராத்திரி. இதை வராகி நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமை டு நவமி சாரதா நவராத்திரி. பத்தாவது நாளை விஜயதசமியாக கொண்டாடுகிறோம். மூணாச்சா? நாலாவது தை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் ஒன்பது நாட்கள் ஷியாமலா நவராத்திரி. இப்போ நாம் கொண்டாடுற சாரதா நவராத்திரிக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டுங்க. புரட்டாசி மாதம் இருக்கே, அது யம தர்ம ராஜாவின் கோரை பற்களாக கருதப்படுவதால் அதில் நாம் சிக்காமல் தப்பிக்க தாங்க அதை ஃபெஸ்டிவலாக ஆக்கிட்டோம். அது மட்டும் இல்லைங்க, அறிவியலாக பார்த்தாலும் திடீர்னு மழை வாட்டி எடுக்கும், வெயில்னு வெதரும் சதி செய்யும். அப்போது நமக்கு தேவையான ஆற்றலை பெற வழிபாட்டுடன் விதவிதமான பலகாரங்களை செய்து, முக்கியமாக சுண்டல் புரோட்டீன் அதிகமாச்சே, ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணதாங்க விழாக்களே. அதோடு கூட்டு பிரார்த்தனைகள் மூலம் அம்பிகை வழிபாடு. சக்தி இல்லையேல் உலகம் எப்படிங்க இயங்கும்? அது மட்டுமா, நம் பெரியவா நவராத்திரியில் நாம் எந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு நமக்கு வழி காமிச்சிருக்கா. ஏன்னா தெய்வ மந்திரங்களுக்கு சக்தி பவர் ரொம்ப ஜாஸ்திங்க. அதை தொடர்ந்து உச்சரிப்பதால் நம் மனம் ஒரு நிலைப்படும். மனம் ஃபோக்கஸ்டாக இருந்தால் நாம் நினைத்ததை அடைய முடியுமே. அந்த மந்திரங்களை சொல்கிறேன், நீங்களும் சொல்லி உங்கள் இலக்கை அடையுங்கள். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமக. ஓம் ஸ்ரீ வசுதாயை நமக. ஓம் ஸ்ரீ சச்சாமர ரமாவாணி சவ்ய தக்ஷிண சேவிதாயை நமக. ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கரி பூத கமலா கோட்டி சேவிதாயை நமக. ஓம் ஸ்ரீ சிவசக்தியைக்க ரூபிண்யை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக.
என்ன நேயர்களே, மந்திரம் சொல்லுங்கள், மனதை வலிமையாக்குங்கள், மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெறுங்கள். சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை சேனல் காலத்திலேயே போடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.